கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் முன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை வேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
ஏங்க இன்னும் தூங்கலையா? மணி 2 போகுதுங்க.
ஒரு கதைக்கு முடிவு இன்னும் சரியா அமையல. கதைப்படி கடவுளோட நாடகத்தை புரிஞ்சுக்காம அவங்கள திட்டுற கேரக்டர்
ம்.
அவர் எப்படி அதை ஃபீல் பண்ணுவாரு? ஒரு சராசரி மனுஷனா அவருக்குள்ள எப்படி அந்த கோபம் வரும்? எல்லாரும் அப்படிதான் இருப்போமா? இதுதான் எனக்கு சரியா பிடிபடல. அதுக்கு விட மட்டும் கிடைச்சிட்டா அந்த கேரக்டரும் முழுமை அடைஞ்சிடும், கதைக்கும் முடிவு கிடைச்சிடும். நான் வேற நாளைக்கு முடிஞ்சிடும்னு பப்ளிகேஷன் கிட்ட சொல்லிட்டேன், அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி, நல்லா தூங்கி எழுந்து காலையில யோசிங்க. ஒரு நல்ல முடிவா கிடைச்சிரும்.
ஆ, நீ போய் தூங்குமா, நான் வந்துடுறேன்.
ம், சரி.
சரியா?
மீனாட்சி பரமேஸ்வரி. ஆ சொல்லு ராமு, என்ன காலையிலே கூப்பிட்டுருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஒன்றும் இல்லைடா, ராத்திரியே கூப்பிடலான்னு நினச்சேன். நம்ம மாயா இருக்கான்ல, அதான்டா ஸ்கூல் காலேஜில் உன் கூட சண்டை இழுத்துக்கிட்டே இருப்பானே.
ஆமாம் ஆமாம், அந்த சேர்மனோட பையன் தானே? அவனுக்கு என்னடா இப்போ பார்த்து பேசி பல வருஷங்களாச்சே.
ஆமாண்டா, நேற்று ராத்திரியே கால் பண்ணான்.
ஆ,
பெங்களூர்ல செட்டில் ஆயிட்டானா, இப்போ இங்கே வந்திருக்கானா. உன்கிட்ட ஏதோ பேசணுமா, உன்னை சந்திக்கணுமா. மீனாட்சியை பற்றி நீ எழுதுறதெல்லாம் அவன் படிச்சானாண்டா?
அப்பவே அவனை பற்றி நல்லா தெரியுமே. கடவுளா அதுவான்னு திமிரா தெரியுவான். ஆமா, இப்போ என்னவா?
தெரியல, ஒருவேளை வாழ்க்கையில் நிறைய பட்டிருப்பான் போல. இன்னைக்கு தாலுகா ஆஃபீஸ்க்கு வரேன்னா நீ இங்கே வரியா, இல்லை அவனை அங்கே கூட்டிக்கிட்டு வரவா?
இல்லை இல்லை, நானே அவனை நேரில் பார்க்க வரேன். சரியா?
சரிப்பா, ஓகே.
நீ அவன்கிட்ட சொல்லிடு. ம், பாய் ராமு.
யாருங்க அவன் இவன்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஆ, மாயன்னு சொல்லியிருக்கேன்ல, என் கூட படித்தவன். காலேஜ் முடிக்கிற வரைக்கும் என்னதான் முதல் எதிரியே நினச்சிக்கிட்டு இருந்தான். அந்த சமயம் அவன் பண்ணாத அட்டூழியமே இல்லை. அப்பவே குடி கூத்துன்னு படிக்காம சுத்துவான்.
ஓ,
நல்லா படிக்கிற எங்களையெல்லாம் கண்டா அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்லை, கடவுளே இல்லைன்னு அந்த மீனாட்சியே கிண்டல் செய்வான். இப்போ ஏதோ அவன் என்னை பார்க்கணுமா, அந்த மீனாட்சியே அவனுக்கு அதை உணர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நானே போய் அவனை பார்த்து வந்துடுறேன்.
ம் சரி, ரெடி ஆயிட்டு வாங்க.
சரியா? ஆ, இதோ வந்துடுறேன்.
வாடா
ஆ ராமு,
வாடா.
என்னடா மாயன் வந்துட்டானா இல்லையா?
இல்லடா, 10 நிமிஷத்தில் வரேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணோம். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணாதடா, ஆட்டோ பிடிச்சிட்டு வாடா, காசு நானே கொடுக்குறேன்னு சொன்னேன், அதுக்குள்ளேயே கட் பண்ணிட்டான்.
ஓ, நீ திரும்ப அவனுக்கு ஃபோன் பண்ணி பாரு.
ஆ சரிடா.
டேய் மாயனா, நீ கெட்டப்ல பயங்கரமா இருக்கியே, நல்லா இருக்கியா?
ஹலோ, நான் இப்படி வருவேன்னு நீங்க எதிர்பார்க்கவே இல்லைல்ல?
நல்லா வருவேன்னு தெரியுமாயா, ஆனா இவ்வளவு நல்லா வருவேன்னு தெரியல.
அதான் உங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். சாமியை கும்பிட்ற உங்களுக்கும் கும்பிடாத எனக்கும் உள்ள வித்தியாசம். பை the வே, என்ன வெறும் ஒரு கவுன்சிலர் பையன் மாயன் தானே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நான் தொழிலதிபர். கர்நாடகாவிலேயே, ஏன் சவுத் இந்தியாவிலேயே மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியான மாயன் மல்டிவேர்ஸ் கம்பெனியோட ஒரே சேர்மன்.
மாயா, நீ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான் மாயா. ஆமா, என்னை ஏதோ பார்க்கணும்னு சொன்னியாமே.
அது ஒன்றும் இல்லை ஸ்ரீதர், ஸ்கூலில் காலேஜ்லலாம் என்னை அத்தனை பேர் முன்னாடியும் என்ன நீ உருப்படாம தாண்டா போவ, ஸ்ரீதரை பாரு, அவன் படிச்சு பெரிய ஆளா வருவான், நீ தேரவே மாட்டேன்னு ஒவ்வொரு தடவையும் உன்னை கம்பேர் பண்ணி தான் என்னை திட்டுவாங்க. அதான் அந்த வாத்தியார் சொன்ன மாதிரி நீ எல்லாம் என்னோட வசதியா இருக்கியான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
டேய், நீ இன்னும் மாறவே இல்லையா? ஸ்ரீதரும் சரி நானும் சரி நல்லா தான்டா இருக்கோம்.
எது ஏதோ அந்த மீனாட்சியை பத்தி எழுதி அதுல தான் பொழப்போட்டுறான்னு கேள்விப்பட்டேன். ஏண்டா இன்னுமாடா அந்த கல்லை நம்புறீங்க?
தேவையில்லாம பேசாத. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா விடு. நம்புறவங்களை கேலி செய்யக்கூடாது.
செய்வேன், நான் கேலி செய்வேன். அதுக்கு தானே நான் இங்க வந்திருக்கேன். மீனாட்சியை நம்பினவன் எப்படி இருக்கான், மீனாட்சியை ஒரு கல்லுன்னு சொன்னவன் எப்படி வளர்ந்துருக்கான்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியணும்ல. அதுக்கு தான்டா இப்ப வந்திருக்கேன்.
டேய், நீ இன்னும் பழசைய ஞாபகத்துல வச்சு பேசிக்கிட்டு இருக்க. ஸ்ரீதர் அப்படியெல்லாம் உன்னை எதிரியாவே நினைக்கலடா.
அவன் நினைக்கலனா நான் நினைப்பேன். எதையும் நான் இன்னும் மறக்கல. இந்த ஊர்ல தான் இருக்க போறேன். அன்னைக்கு இல்ல, என்னைக்குமே இந்த ஸ்ரீதர் தான் எனக்கு எதிரி. மீனாட்சி ஒரு கல்லுன்னு அவன் வாயாலேயே சொல்ல வைக்கிறேன். இனிதான் என் ஆட்டத்தை பார்க்க போறீங்க.
பாய்.
வாங்க mister Sridhar.
Good morning.
Good morning.
வணக்கம்.
Please sit.
Thank you.
என்ன சாப்பிட்றீங்க? Tea, coffee?
It's okay sir, thank you.
உங்க நாவலை படிச்சேன், பிரமாதப்படுத்திட்டீங்க. இந்த வருஷம் பெஸ்ட் செல்லிங் நாவல் உங்க நாவலா தான் இருக்க போகுது. உங்க நாவலை எங்க பப்ளிகேஷன்ல வெளியிடுறது உண்மையிலேயே எங்களுக்கு தான் சார் பெருமையான விஷயம்.
It's my pleasure sir.
அடுத்த மாசம் கவர்னர் கிட்டையும் சிஎம் கிட்டையும் டேட் கேட்டிருக்கோம். டேட் கன்ஃபார்ம் ஆன உடனே உங்க நாவல் வெளியீட்டு விழாவை பிரம்மாண்டப்படுத்திடலாம்.
ஓ
இந்தியாவே உங்க நாவலை பத்தி தான் சார் பேச போகுது.
சார், கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். எல்லாம் அந்த மீனாட்சி அம்மாவோட கருணை சார்.
சார், நீங்க இன்னும் அந்த பச்சைப்புடவைக்காரி தொடர் எழுதிட்டு இருக்கீங்கல்ல?
ஆமாம் சார், அந்த அனுபவத்தில் தான், அவங்க ஆசீர்வாதத்தினால தான் இந்த நாவலையும் எழுத முடிஞ்சது.
ம்.
என் நாவலை படிச்சுட்டு எடிட்டர் என்னை புகழ்ந்து தள்ளிட்டாரு.
ஆஹா.
அடுத்த மாசம் முதல்வர் தலைமையில நாவல் வெளியீட்டு விழா, பல விஐபிங்க வராங்க.
ஓ,
ம்
முதல்வர் தலைமையிலனா உங்க நாவலுக்கு நிறைய பப்ளிசிட்டி கிடைக்கும், நிறைய விற்பனை ஆகும்ல?
ம் ஆனா அதிலிருந்து கிடைக்கிற பணம் புகழை விட அதுல உள்ள ஆன்மீக கருத்துக்கள் பல லட்சம் மக்களை போய் சேர்ந்தா அதுதான் என் பாக்கியம்.
நகர் முழுவதும் தொழிலதிபர் மாயனின் கார் பரிசளிப்பு தொடர்பாக மக்கள் வியந்து பேசி வருகின்றனர். பிரபல தொழிலதிபர் மாயன் இன்று புதிதாக விளம்பர நிறுவனம் ஒன்றை தொடங்கினார். இதன் தொடக்க விழாவில் பல்வேறு பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பம்சமாக அந்நிறுவனத்தில் பணிபுரியும் 10 பெண் ஊழியர்களுக்கு கார்கள் பரிசளிக்கப்பட்டது. நகர் முழுவதும் தொழிலதிபர் மாயனுடைய கார் பரிசளிப்பை மக்கள் ஆச்சரியத்துடன் பேசி வருகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
ஏ ஸ்ரீதர், நேத்து நான் கூட அந்த வழியா தான்டா போயிட்டு இருந்தேன். ஏகப்பட்ட கூட்டம்டா. விசாரிச்சதுல பொண்ணுங்க கூட கூத்தடிக்க தான் இந்த விளம்பர கம்பெனி ஆரம்பிச்சிருக்கானா. ஆனா அந்த விளம்பர கம்பெனியோட பேரை பாத்தியா? நோ காட் என்டர்டைன்மெண்டா. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தெய்வம் அள்ளி அள்ளி கொடுக்கறத நினைச்சாதான் கடுப்பா இருக்குடா.
புது நம்பரா இருக்கு, யாரா இருக்கும்? ஹலோ
ஹலோ ஸ்ரீதர், கம்பெனி ஓப்பனிங்க்கு உன்னை கூப்பிட மறந்துட்டேன். பரவாயில்ல, உன்னை கூப்பிடாததும் நல்லதுதான். இல்லை, நீ வந்திருந்தேனா இந்த பொண்ணுங்க ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் பார்த்தேன்னா ஓடி போயிருப்ப. உனக்கு தான் இதெல்லாம் ஆகாதே.
மாயன், சொல்லு, இப்ப எதுக்கு கூப்பிட்ட?
ஒன்றும் இல்லை, எவ்வளோ பணம் செல்வாக்கு இருந்தாலும் சில பேர்கிட்ட என்னை விட உனக்கு தான் மதிப்பு அதிகமாக இருக்குப்பா.
நேத்து ஒரு இன்டர்வியூல உன் பேரை சொன்னதும் ஒரு பத்திரிகையாளர் அவர் பெரிய எழுத்தாளர்னு கன்னத்துல போட்டுக்கிட்டாரு. இந்த எழுத்தாளர்னாவே கொஞ்சம் மரியாதை ஜாஸ்தி தான் போல. அதான் நானும் அந்த எழுத்தாளர்ன்ற பேரை வாங்கலான்னு இருக்கேன்.
மாயன், அதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை.
டேய் ஸ்ரீதர், நான் சொன்னதை நீ கவனிச்சியா? எழுத்தாளர்ன்ற பேரை வாங்க வாங்க போறேன்னு சொன்னேன். இதெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரே இல்லை. அப்புறம் முக்கியமா எதை பத்தி எழுத போறேன்னு தெரியுமா? இந்த மீனாட்சியோட அருளே இல்லாம ஜெயிச்ச என்னோட வாழ்க்கை கதையை தான்.
இப்ப கூட அவங்க உன்னை மன்னிப்பாங்க. இந்த மாதிரி பொண்ணுங்க கூட கூத்தடிக்கிறது, அவங்கள கல்லுன்னு சொல்றது, இதையெல்லாம் விட்டுட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு.
மன்னிப்பா? உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? அந்த கல்லுகிட்ட என்னை பத்தி சொல்லி எனக்கு தண்டனை வாங்கி கூட பார்க்கலாம். அது உன்னாலையும் முடியாது, அந்த அம்மனாலையும் முடியாது. ஏன்னா அது வெறும் கல்லு தான்டா. நீயே அதை கட்டிக்கிட்டு அழு.
சார், உங்க அடுத்த தொகுப்பை நம்ம பப்ளிகேஷன் தான் வெளியிடணும். அதை சிறப்பா பண்ணிடுவோம்.
சார் வணக்கம்.
ரெடி ஆனதும் சொல்லுங்க, பிரமாதப்படுத்திடலாம். இந்தியாவே உங்க தொகுப்பை பத்தி தான் பேசணும். ஓகே சார், திரும்ப கூப்பிடுறேன்.
வணக்கம் சார்.
அதான் மெயில் பண்ணியிருந்தேனே, இங்க எதுக்கு வந்தீங்க?
என் நாவல் வெளியீட்டு விழா ரத்துன்னு மெயில் வந்திருக்கு சார். நான் உங்களுக்கு உடனே கால் பண்ணேன், நீங்க எடுக்கல, அதான் நேர்லயே வந்தேன்.
ஆமா ஸ்ரீதர், ரத்தாயிடுச்சு. அதோட நம்ம பப்ளிகேஷன்லயும் வெளியாகாது.
சார் சார், ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளுக்காக தான் ராப்பகல உழைச்சிட்டு இருந்தேன் சார். எல்லாருக்கும் உங்க பப்ளிகேஷன்ல தான் வெளிவரும்னு தெரியும். திடீர்னு இல்லைன்னா எப்படி சார்?
ஸ்ரீதர் புரிஞ்சுக்கோங்க, அப்பா சொன்னோம். ஆனா இப்ப நீங்க எழுதுனதை படிச்சு பார்த்தப்ப தேராதுன்னு தோணுது. இதுக்கு மேல எதுவும் கேட்காதீங்க, கிளம்புங்க.
சார் வணக்கம் சார். என் பேர் பாஸ்கர். இங்கே ப்ரூஃப் ரீடராக இருக்கேன். உங்கள் நாவலை படித்தேன், ரொம்ப நல்லா இருக்கு சார்.
சார், இவங்க முடியாதுன்னு சொல்றதுக்கு காரணம் உங்கள் எழுத்து இல்லை சார். மாயன்னு ஒருத்தர் வந்தார் சார். என்ன பேசினாருன்னே தெரியாது. அன்னைக்கே இவங்க எல்லாம் மாறிட்டாங்க சார். உங்கள் நாவலை தூக்கி போட்டு இப்போ அவரோட வாழ்க்கை வரலாற அதே நாளில் அதே மேடையில் வெளியிட ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு சார். அந்த மாயந்தான் சார் இதுக்கெல்லாம் காரணம். நான் வர்றேன் சார்.
தாயே, தாயே, அம்மா,
உட்கார். என்ன உன் முகம் இப்படி வாடி கிடக்கிறது?
அது எப்படி என் வாயால சொல்வேன் தாயே? சகலமும் தெரிஞ்சவங்க நீங்க. அப்படி இருக்கும்போது என் மனவேதனையை பத்தி தெரியாமலையா இருப்பீங்க? ஏன் தாயே அந்த நாவல் மூலமா எனக்கு இப்படி ஒரு சோதனை?
ஓ, உன் நண்பன். இல்லை இல்லை, உன் எதிரி மாயனால் ஏற்பட்ட நிகழ்வுகளைப் பற்றி வருந்திக் கொண்டிருக்கிறாயா?
என் வாழ்க்கையில என்னைக்கும் யாரையும் நான் எதிரியா நினைச்சதே இல்லை. ஆனா அந்த மாயன் மட்டும் என் வாழ்க்கையில மிகப்பெரிய எதிரியா நிக்கிறான். நான் அப்படி அவனுக்கு என்ன பாவம் பண்ணேன் தாயே?
பாவம் புண்ணியமெல்லாம் நாமாக வைத்துக் கொள்ளும், நம் பார்வையில் வரையறை செய்து கொள்ளும் ஒரு கணக்குதான். எப்படி பார்க்கிறோம், அன்போடு இருக்கிறோமா, அன்போடு வாழ்கிறோமா என்பதுதானே முக்கியம். சரி, அதை விடு. எல்லோருக்கும் ஒரு காலம் உண்டல்லவா? ஆம், உன்னை விட அந்த மாயனுக்கு இப்போது நல்ல காலம் தொடங்கிவிட்டது. இனி அவன் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. உனக்கு அவனைப் பற்றி இன்னொரு தகவல் சொல்கிறேன். ஆனால் அதைக் கேட்டு நீ மேலும் வருத்தப்படக்கூடாது. அவன் புத்தகம் எழுத லாயக்கற்றவன் என்றுதானே உன் மனதில் கோபப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்.
ஆனால் அவன் எழுதப்போகும் புத்தகம் மிகச் சிறப்பாக வரப்போகிறது. அந்த புத்தகம் வெளிவந்து விற்பனையில் கொடி கட்டி பறக்கப் போகிறது. கோடிக்கணக்கில் விற்கப் போகிறது. அத்துடன் அவன் புத்தகத்தை பாராட்டி பெரும் இலக்கிய விருதுகள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. தமிழ் இலக்கிய வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக அவன் வரப்போகிறான்.
எப்பவுமே உன்னையே நினைச்சிட்டு இருக்கிற எனக்கு பிரச்சனைகள், துன்பங்கள், வலி, வேதனை. தாயே, எனக்கு உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
கேட்கலாம். முதலில் கொஞ்சம் அருகில் வா. உன் தலையில் ஏதோ தூசி என்று நினைக்கிறேன். அருகில் வா மகனே.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ஏன், என்ன தவறு செய்தாய்?
அந்த மாயன் மேல இருந்த கோபத்துல நீங்க அவனுக்கு புகழையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்ச உடனே உங்களை குறை சொல்ல முற்பட்டுட்டேன். நல்லா நடத்துறீங்கம்மா உங்க நாடகத்தை, இதுதானா தர்மம்னு மனசுக்குள்ள நினைச்சு வாய் விட்டு உங்ககிட்ட கேட்க வந்துட்டேன். நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
எழுந்திருப்பா,
தாயே,
உட்காரு.
தாயே, நீங்க சர்வேஸ்வரி, நீங்க தான் எங்க எஜமானி. மாயன் உங்களை வெறுத்தாலும் மறுத்தாலும் அவனும் உங்க மகன்தான். தாயே, இப்பதான் எனக்கு உலகம் புரியுது. இதுக்கெல்லாம் காரணம் என் ஆழ் மனசுல மாயன் மேல இருந்த பொறாம தான்.
பக்தர்களுக்கு கொடுக்கப்படுறதெல்லாம் உங்களால தான் கொடுக்கப்படுது. இங்க தடுக்கப்படுறதும் உங்களால தான் தடுக்கப்படுது அப்படிங்கிற மாபெரும் உண்மைய பல முறை உங்களால தான் நான் உணர்ந்திருக்கேன். ஆனா அந்த மாயன் மேல இருந்த பொறாம என் கண்ணை மறைச்சிருச்சுமா. எல்லாம் உங்க செயல்னு தெரிஞ்ச பிறகும் பக்குவம் இல்லாம போயிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க தாயே.
நான் மக்களுக்கு கொடுக்கும் சிரமங்கள் கூட அவர்கள் ஆழ்மனதில் தேங்கியிருக்கும் தீய கர்ம குணங்களை ஆராய்ந்து தீர்க்கும் வாய்ப்புக்காகத்தான். ஒவ்வொரு மனிதரும் மன தூய்மையுடைய புனிதராக ஆகுவதற்கு தானே இத்தனை பிறவி, இத்தனை வாய்ப்புகள். அதை செய்பவள் நான் தான் என்றும் பக்குவம் வரும்பொழுது அங்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிரம்பியிருக்கும்.
புரிஞ்சிருச்சு தாயே. தாயே. அம்மா, தாயே, அம்மா, தாயே,
பயப்படாதே. இவ்வளவு நேரம் நீ கண்டது எல்லாம் கனவுதான்.
தாயே. கனவா? குழப்பமா இருக்கு. அப்ப அந்த மாயன் அவனோட கதை.
ஆம், எல்லாம் கனவுதான். உன் வாழ்க்கையில் மாயன் என்னும் நபரே இல்லை. நீ கனவில் பார்த்த எதுவும் உன் நிஜ வாழ்வில் நடக்கவே இல்லை. நேற்று இரவு 2 மணிக்கு உன் மனைவி சொன்னதும் தாமதமாக தூங்கினாய் அல்லவா? அதுவரைதான் நிஜம்.
சரி, நல்லா தூங்கி எந்திரிச்சு காலையில யோசிங்க. ஒரு நல்ல முடிவா கிடைச்சிடும்.
சிலவற்றை வார்த்தைகளால் சொன்னால் புரியாது என்பதற்காக உனக்கு கனவாக நான் கொடுத்தேன். உன் கதைக்கு இறுதி அத்தியாயத்திற்கான விஷயங்கள் உனக்கு கிடைத்திருக்கும்.
தாயே.
தாயே, அம்மா, மீனாட்சி அம்மா.
இந்தாங்க காஃபி.
ஆ, இங்க வச்சிருமா.
நல்லா தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் அந்த கதைக்கு ஒரு முடிவு கிடைச்சிருச்சா?
ஆமாம்மா, நீ சொன்ன மாதிரியே நல்ல முடிவு கிடைச்சிருச்சு. ஆ sir,
Sridhar sir, good morning. ஒரு குட் நியூஸ் சார். முதல்வர் டேட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்த மாசம் இதே நாள்ல உங்க நாவல் வெளியீட்டு விழாவை பிரம்மாண்டமா நடத்த போறோம்.
சார், அப்ப அந்த மாயன்?
மாயனா? யார் சார் அது?
Sorry sir, sorry, it's my mistake, my mistake.
Okay, வாழ்த்துக்கள் sir.
Okay sir, thank you, thank you. வச்சிட்றேன்.
சிலவற்றை வார்த்தைகளால் சொன்னால் புரியாது என்பதற்காக உனக்கு கனவாக நான் கொடுத்தேன். உன் கதைக்கு இறுதி அத்தியாயத்திற்கான விஷயங்கள் உனக்கு கிடைத்திருக்கும்.
ஒருத்தரோட முழு வாழ்க்கையின் முடிவுல கூட பெற முடியாத ஞானத்தை ஒரே ஒரு கனவு மூலமா கொடுத்துட்டீங்களே தாயே மீனாட்சி.